வேலும் மயிலும் துணை. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தது ஓலை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து ஏறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். பனைக்க முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முளை தெரிக்கவரம் ஆகும். சினத்து அவுணர் எதிர்த்தரணா களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து வயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். துதிக்கும் அடி அவர்க்கு ஒருவர் கெடுக்கெழுதர் நினைக்கின்றவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஏற்துணை ஆகும்.